Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவை சார்ந்த பேராசிரியர் திரு veerathirunaavukarasu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசு பார்த்தீங்கன்னா தவறுதலாக தனது ஆட்சியை வந்து பயன்படுத்துதா சார்? உளவுத்துறையை பயன்படுத்தி முதல்ல மாநாட்டுக்கு அப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விஜய்க்கு எதிராக ஒரு திருப்பு திருப்பினாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி உளவுத்துறை மூலமா ஒரு ரிப்போர்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி கூட்டணி இல்லை அப்படின்னு வெளிப்படையாக வந்துட்டு சொல்ல வச்சிருக்காங்க. எப்படி வந்துட்டு ஆட்சியை பயன்படுத்திட்டு வராங்க சார்?
திமுகவோட கலாச்சாரம் வரலாறு எல்லாமே இதானே. திமுக வந்துட்டு நேர்மையா ஆட்சி செஞ்சா மட்டும்தான் நமக்கு அதுல ஆச்சரியம். திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாவே அத்தனை அட்டூழியம் பண்ணுங்கிறது காமன் மேன் எல்லாருக்கும் தெரியும். அதுவும் தமிழக அரசியல் பத்தி, அது கருணாநிதி காலகட்டத்தில இருந்து தமிழக அரசியல் பத்தி நன்கு தெரிந்த நிறைய பேர்கிட்ட போய் கேட்டு பார்த்தோம்னா அவங்க சொல்லுவாங்க, டோட்டலா இந்த கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனையே கொலாப்ஸ் பண்ணதே டிஎம்கே தான். கருணாநிதி காலத்தை தொட்டு நாம ஏதோ டிஎம்கே மேல உள்ள வெறுப்பு அப்படிலாம் சொல்லி நம்ம பேசல. ஏன் அப்படின்னா அண்ணாதுரை காலகட்டம் எடுத்துக்கோங்களேன், 1967ல இருந்து 69 வரைக்கும் 2 வருஷம் ஒரு ஆட்சியில இருக்கும் பொழுது நிர்வாகத்தை இந்த மாதிரி வந்துட்டு சீர்குலைக்கல. அண்ணாதுரை அவர்கள் கூட நமக்கு கொள்கை கூட சில விஷயத்துல வேறுபாடு இருக்கும். அவர் எப்ப ஈவே ராமசாமி கூட இருந்தாரோ அந்த காலகட்டத்துல ராமசாமி போலவே அவரும் வெறுப்பு அரசியல் பண்ணார். அப்புறம் 1949ல அவர் டிஎம்கே ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் வந்துட்டு சில விஷயத்தை அந்த கொள்கையை அப்படியே வந்துட்டு நம்ம ஈவே ராமசாமி என்ன சொன்னாரோ அதை அப்படியே பிடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா பல்வேறு விஷயத்துல மாற்றம் வந்துருச்சு, அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துச்சு. குறிப்பா அவர் ராஜ்யசபா எம்பி ஆனப்புறம் டெல்லி கூட போயிட்டு வாஜ்பாய் போன்ற மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் கூட அவருக்கு பழக்கம் ஏற்படும் பொழுது, ஏன் இங்க தமிழ்நாட்டுல மட்டுமே குண்டு செட்ல குதிரை ஓட்டாம இந்திய லெவல்ல போகும்போது இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில இருந்தும் பார்லிமெண்ட்டுக்கு உறுப்பினர்கள் வரும் பொழுது அவங்க கூட எல்லாம் கலந்துரையாடல் பண்ணும்போது அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி வருது, ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. அதனால பல்வேறு விஷயங்கள்ல மாத்திக்கிட்டார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பல்வேறு விஷயத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே நாடு அப்படிங்கிற அந்த கொள்கையை அவர் ஏத்துக்காம இருந்தார். ஆரம்பத்துல வந்துட்டு திராவிட நாடு வேணும் அப்படின்னு கேட்டாரு, நாளடைவுல அதை கைவிட்டுட்டாரு. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி ஈவே ராமசாமி போல பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்புறமா பார்த்தோம்னா ஒன்றே குலம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படி திருமூலர் சொன்னதை வந்துட்டு அவரு மக்களுக்காக அப்படி வந்துட்டு மாறிக்கிட்டாரு. இதுதான் சரிங்கிற புரிதல் வந்துருச்சு. இப்படி பல்வேறு வகையில அவர் கொள்கை அளவுலையும் வந்துட்டு ஒரு மெச்சூரா வந்தாரு, சிவிலைஸ் ஆனாரு. ஆட்சியை பொறுத்தளவு நல்லா நடத்தினார், ஊழல் பண்ணல, ஒரு ரூபாய் ஊழல் பண்ணல, மது விலக்க ரத்து பண்ணல. அப்படியே அண்ணாதுரை தலைமையிலான திமுக நல்லா நடந்துச்சு. இப்ப பாருங்க, இவங்க பிஜேபி காரரு திமுகனாவே இங்க குறை சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சா நம்ம என்ன செய்வோம்? டோட்டலா அண்ணாதுரையும் தப்புன்னு அப்படி சொல்லுவோம். நாம அப்படி சொல்லல. திமுகவே இருந்தாலும் கூட நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது. இப்படிதான் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எல்லாருமே பேசுவோம். அந்த அடிப்படையில தான் சொல்றேன், அண்ணாதுரை தலைமையிலான திமுக பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. ஆனா என்னைக்கு கருணாநிதி வந்துட்டு அதை கபலீகரம் பண்ணாரோ அன்னையில இருந்து இன்னைக்கு mkstalin Udhayanidhi காலகட்டம் வரை பார்த்தோம்னா அந்த கட்சியும் மோசமா செயல்பட்டுச்சு. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அவ்வளவு மோசமா செயல்படுவாங்க. இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பேசி வெறுப்பு அரசியல் பண்ணுவாங்க. ஆளுங்கட்சி ஆயிட்டா இந்த அரசாங்க அதிகாரத்தை வந்துட்டு துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப ஒரு நாட்டுல மல்டி பார்ட்டி சிஸ்டம் இருக்கக்கூடிய இந்திய நாட்டுல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டப்படி யாருனாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம். அரசியல் கட்சி தொடங்குறாங்க, அவங்க மாநாடு போடுறாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்களாம் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இதுல என்ன தவறு? எப்படி வந்துட்டு உளவுத்துறை எதுக்கு பயன்படுத்தலாம்? உளவுத்துறை எதுக்காக வச்சிருக்கிறாங்க? எதிர்கட்சி வந்துட்டு எத்தனை பேரை வந்துட்டு கூட்டு வந்து மாநாடு போடுது, எந்தெந்த நிர்வாகி எவ்வளவு பேரை கூட்டு போனாங்க, இதெல்லாம் விசாரிக்கிறதா உளவுத்துறையுடைய வேலை? இது மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். ஆனா திமுகவோட டிஎன்ஏ எப்படித்தான், கருணாநிதியா இருக்கட்டும், மு.க.ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், இப்படிதான் பண்ணிட்டே இருப்பாங்க. அரசாங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா திமுக ஆட்சி இருக்கக்கூடாது.
இல்ல சார், இப்போ அதிமுகவும் சொன்னது கிடையாது நாங்க விஜய் கூட கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்ட்டு. விஜய் அவர்களும் சொன்னது கிடையாது நாங்க அதிமுக கூட கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்ற ஒரு பேச்சை யாருமே வந்து எந்த தரப்புல இருந்து சொல்லவே கிடையாது. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா அந்த தகவல் படி விஜய் அவர்கள் பொங்கிலிருந்து நாங்க அதிமுக கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லி பொதுச்செயலாளர் மூலமா அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் திமுக தூண்டுதலாக தான் நடைபெற்றுச்சா சார்? ஒரு வதந்தி பரப்ப காரணம் என்ன அது?
இதுல முதல்ல விஜய்க்கு ஒரு இம்மெச்சூரிட்டி இருக்கு. அவர் ஒரு சினிமாக்காரர் மட்டும்தானே, இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அதுவும் இந்த கள நிலவரம் எதுவுமே தெரியல, அரசியல் செயல்பாடுகளை பத்தி அவருக்கு ஒரு புரிதல் இல்லை. ஏன்னா இதுக்கெல்லாம் போய் இவ்வளவு அறிக்கை விட்டுட்டு உட்காந்துருப்பாங்களா? அவரு மீடியாவெல்லாம் அட்ரஸ் பண்ற மாதிரி இருந்து அப்ப யாராச்சும் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து என்னங்க இந்த மாதிரி நீங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறீங்களாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க, எங்களோட எண்ணம் அது கிடையாது, நாங்க தனிச்சு நின்று தான் மக்களை சந்திக்க போறோம், தேர்தலை சந்திக்க போறோம் அப்படி சொல்லியிருக்கலாம். அது தவறு இல்லை, போற போக்குல சொல்லிட்டு போறது. மெனக்கெட்டு இதுக்கு போய் அறிக்கையை விட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்க. இது அவருடைய இம்மெச்சூரிட்டி. அப்படி இருக்கக்கூடாது. அரசியல்ல இன்னும் அவர் வந்துட்டு அரிச்சுவடி கூட ஒழுங்கா கத்துக்கல அப்படிங்கிறத இதை காமிக்குது. இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது. சொல்லுவாங்க, taking no action is also a kind of action அப்படிம்பா. அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாம இருக்கிறதே ஒரு முக்கியமான ஆக்ஷன். இது தெரியல, சின்ன சின்ன ட்ரிவியல் விஷயத்துக்கெல்லாம் நீங்க ரியாக்ட் பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா you are not a leader, you are not a political party. எப்ப ரியாக்ட் பண்றதுன்னா ரிப்போர்ட்டர் கேட்டு அந்த நேரத்துல பண்றது வேற. அதுவும் நல்லா மெச்சூர்டான பல லீடர்ஸ் பார்த்தோம்னா சில்லியான கொஸ்டின்ஸ் எல்லாம் நோ கமெண்ட்ஸ் சொல்லிட்டு அப்படி போயிடுவாங்க. அப்படி இருக்கணும். அது விஜய்க்கு முதல்ல அந்த மெச்சூரிட்டி இல்லை, அவர் வளரணும். அப்புறம் திமுக பொறுத்தளவு வேணும்னே இப்படி கிளப்பி விடும். இன்னைக்கு வந்துட்டு விஜய் நமக்கு ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டா இருப்பாரு. ஏற்கனவே திமுகவுக்கு இளைஞர்கள் ஓட்டு போடுறது இல்ல, ஏதோ அந்த திமுக குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பேர் அப்பா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க, அண்ணன் சொல்றாங்கன்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்கலாம். அதுலயும் நிறைய பேரு, குறிப்பா தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு தமிழக அரசியல்ல கோல் வச்சு ஆரம்பிச்ச அப்புறம் நிறைய பேரு ஃபேமிலியில அவங்க அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ அவங்களாம் வந்துட்டு பார்த்தோம்னா திமுக இருப்பாங்க. இவங்க நான் அண்ணாமலைக்காக பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன். அகில இந்திய அளவுல பார்த்தோம்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்படித்தான் இளைஞர்களோட சப்போர்ட் அவ்வளவு அதிகம். அதனாலதான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முறை சொன்னார், எங்களுக்கு சினிமா ஹீரோஸ் வேண்டாம், இளைஞர்கள் தான் வேணும் அப்படின்னார். அதுவும் நாடு முழுவதும் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பாலிட்டிக்ஸ் இளைஞர்கள் 1 லட்சம் பேர் வேணும், அவங்களுக்கு தான் இந்த ஃப்ரெஷ்ஷான தாட் இருக்கும். சும்மா அப்படியே அப்பா மாதிரியே பையன் வந்து சிந்திக்காம வித்தியாசமா குளோபலா என்னெல்லாம் போயிட்டு இருக்கு, மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும், இப்பெல்லாம் இளைஞர்களை யோசிப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இளைஞர்களை பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படிலாம் யோசிச்சாரு. அதனாலதான் அகில இந்திய லெவலில் நரேந்திர மோடி அவர்களுக்கு இளைஞர்கள் சப்போர்ட்டும், தமிழகத்துல அந்த மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எவ்வளவு வரவேற்பு இருக்கிறதோ அதே போல தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு வந்துட்டு அவ்வளவு வரவேற்பு இருக்கிறது. அதனால அப்பா டிஎம்கே இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் நிறைய இளைஞர்கள் வந்துட்டு தலைவர் அண்ணாமலை அவர்களுக்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காகவும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப திமுக காரங்களுக்கு என்னன்னா, ஏற்கனவே இளைஞர்கள் நம்மளை விட்டு போயிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் நமக்கு ஓட்டு போடுறது இல்ல, விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் சில பேர் ஓட்டு போடுறாங்க. இந்த விஜய் வேற சினிமாவில ரொம்ப கவர்ச்சியானவர், நல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சவர், ஒரு நம்பர் 1 ஹீரோ மாதிரி வந்துட்டு இருக்கிறாரு. அவரு போய் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய 1-2 இளைஞர்களும் நமக்கு ஓட்டு போடாம போயிட போறாங்கன்ற பயத்துல விஜய் அவரை டிஃபைன் பண்ணி விடணும், இல்ல அவருக்கு அவர் மேல ஏதாச்சும் வந்துட்டு சேர வாரி இறைக்கணும். என்ன சொன்னாங்க, விஜய் வந்துட்டு வழக்கமே கொண்டு வச்சிருப்பாங்க, யாராச்சும் ஒருத்தங்க கட்சி ஆரம்பிச்சா இவங்க பிஜேபியோட பி டீம். இப்போ ஒருத்தர் அந்த அமைச்சர் என்ன சொன்னாரு, டிஎம்கேல விஜய் வந்துட்டு பிஜேபியோட சி டீம், இப்படி இசட் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, விஜய்க்கு போகக்கூடிய அந்த இளைஞர்களை ஓட்ட நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் நினைக்காத சில விஷயத்துல நம்ம சொல்லி விடுவோம்னு நினைச்சு திட்டமிட்டு அவங்க செஞ்சிருக்கலாம். விஜய் என்ன நினைச்சிருக்காரு நமக்கு தெரியாது. விஜய் ஏடிஎம்கே கூட கூட்டணி போகலாம், இல்ல போகாம இருக்கலாம். ஆனா இவங்க இந்த மாதிரி செய்வாங்க. ஆனா எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டவுட் வந்துட்டே இருக்கு, விஜய் என்பவர் டிஎம்கேவோட பி டீமா இருப்பாரோ டவுட் வருது எனக்கு. ஏன்னா முன்னாடி ரஜினிகாந்த் இந்த டிஎம்கே ஏடிஎம்கே எதிராக வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் சிஸ்டத்தை மாத்த போறேன் அப்படின்னு சொன்னப்ப உடனே அவர் என்ன செஞ்சு விட்டாங்கன்னா இவர் பிஜேபியோட பி டீம்னு சொல்லி விட்டாங்க. டிஎம்கே தான் அப்படி சொன்னிச்சு. இப்ப இன்னைக்கு அதுக்காக என்ன செஞ்சானா அவங்க, சரி ரஜினிகாந்தா நாம என்ன செய்வோம், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கமலை இறக்கி விட்டுருவோம். கமலை இறக்கி விட்டு தேசியத்துக்கு எதிராகவும் பிஜேபிக்கு எதிராக பேச விடுவோம். லைட்டா அப்பப்ப நம்மளையும் எதிர்க்கிற மாதிரி அவர் பேசட்டும், அப்பதானே வந்துட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிற மாதிரி கமலை முந்திரிக்கோட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்க சொன்னான். கட்சி ஆரம்பிச்சு அவர் அப்படியே லைட்டா டிஎம்கே திட்டுவாரு, நிறைய பிஜேபி திட்டுவார். இப்படி இருந்தவர் அடுத்த எலெக்ஷன்ல பார்த்தோம்னா போய் டிஎம்கே கூட சேர்ந்துட்டாரு. அப்போ ரஜினியால எங்க நமக்கு பிரச்சனை வந்துடுமோ, நம்மளால ஆட்சிக்கு வர முடியாம போயிடுமோ, இல்ல ஆட்சி மறுபடி நம்ம டிஎம்கேங்கிற கட்சி இல்லாம போயிடுமோன்னு பயந்து போய் திட்டமிட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா கமலஹாசனை இறக்கி விட்டாங்க. இன்னைக்கு கமலஹாசன் பாருங்க, அவருக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காம எலெக்ஷன்ல போய் டிஎம்கேக்காக போய் சப்போர்ட் பண்றாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல அப்படியே டார்ச் லைட் எல்லாம் எடுத்து உடைப்பாரு, டிவி உடைப்பாரு, அந்த மாதிரிலாம் வந்துட்டு விளம்பரம் கொண்டு வந்தார் டிஎம்கே அகைன்ஸ்டா நம்ம பேசுறேங்கிற மாதிரி. சோ அன்னைக்கு ரஜினிகாந்துக்கு எதிராக கமலஹாசனை இறக்கி விட்டவங்க இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி ரஜினிகாந்த் வந்துட்டு சினிமாவில சூப்பர் ஸ்டாரோ, இன்னைக்கு பாலிடிக்ஸ்ல தமிழகத்துல சூப்பர் ஸ்டார் யாருன்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் போறாங்க, பெண்கள் போறாங்க, பெரியவங்க போறாங்க, கல்லூரி மாணவர்கள் போறாங்க. இது என்னடா இது எல்லாருமே அங்க போயிட்டு இருக்கிறாங்களே, நம்ம ஆட்சி போக போகுதே அப்படிங்கிறதுக்காக அவங்க சினிமாக்காரரான விஜய் இறக்கி விட்டு எங்களையும் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பா, ஆனா பிஜேபியை ஸ்ட்ராங்கா எதிர்த்துரு, நாளைக்கு ஃபியூச்சர்ல கமலஹாசன் மாதிரி நீ எங்க கட்சி கூட சேர்ந்துரு, உனக்கு ஏதாச்சும் ராஜ்யசபால ஒரு எம்பி தாரேன், இல்ல இங்க ஏதாச்சும் பண்றேன் அப்படி சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற டவுட் வருது. ஸோ என்னை பொறுத்தளவு விஜய் கண்டிப்பா டிஎம்கேவோட பி டீமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஒருவேளை அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நினைச்சோம்னா அவரை காலி பண்றதுக்கு இவங்க இவங்க கூட கூட்டணி, யார் யாரெல்லாம் வந்துட்டு நிர்வாகிகள் எத்தனை பேரை கூட்டு வந்தாங்க, உளவுத்துறை விட்டு விசாரிச்சு அவனுக்கு பிரச்சனை கொடுக்கறது, இப்படி எல்லா விஷயத்தையும் சாம பேத தான தண்டை எல்லா விஷயத்தையும் பயன்படுத்தும் டிஎம்கே. டிஎம்கே என்பது ஒரு தீய சக்தி. அந்த டிஎம்கே வேற நல்ல சக்தி எதுவுமே வந்துடக்கூடாது, அரசியல்ல கோபாலபுர குடும்பமான நம்மளை தவிர வேற யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க. அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரி அவதூறு புரளி இதெல்லாம் கிளப்பி விடுறாங்கன்னு நினைக்கிறேன்.